ஓம் சக்தி. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓம் சக்தி மூலமந்திரம். ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே ஓம் மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் சக்தி வாழ்த்து. என்னருங் கலைகள் வாழி, இறைவனான் என்னல் வாழி, உன்னிறை சக்தி பீடம் ஓம் எனும் ஒளியில் வாழி, கண்ணிறை மணியேயான கருமறைப் பொருளே வாழி, தென்றிறை உலகமெல்லாம் விண்டுணை வாழி வாழி. ஓம் சக்தி. அனைவருக்கும் அனைத்து நலமும் அனைத்து கல் அனைத்து கல்வியும் வளமும் பெற்று மகிழ்ச்சியுடனும் ஆனந்தத்துடனும் இந்த வருடம் பொழுதும் வாழ்த்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓம் சக்தி.